இங்கே மதிப்பிற்குரிய மேசு ராசகுமார் ஐயா அவர்கள் தொடர்ந்து தலைமையை எதிர்வரிசையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை முன்னிட்டு கொண்டு எங்களுடைய அல்லது நம்முடைய இந்த செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தோடு நாம் பச்சையப்பன் கல்லூரி முதுகலை தமிழ் உயராய்வு மையம் நடத்துகின்ற இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போனாலும் தொடர்ந்து என்னை இங்கே இழுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய தலைப்பு தொல்காப்பியத்தில் சமய தத்துவ அடிநிலைகள். இந்த அரங்கு முடியும் பொழுது சமயம் என்பது இல்லை என்பதாக ஒரு வாதம் வந்தது. அதற்கு விரிவான ஆராய்ச்சியை நிகழ்த்த இப்பொழுது நேரமில்லை. வேண்டுமானால் தொல்காப்பியத்தில் பக்தி நெறி என்பதாக நான் ஒரு 40 பக்கங்களுக்கு கட்டுரை எழுதி ஏற்கனவே புலமையில் வந்திருக்கிறது. அதை மீள கூட நான் பதிப்பித்திருக்கிறேன். இப்பொழுது அதற்கு விரிவாக பேச நேரமில்லை. ஆனாலும் முதலிலே உங்களுக்கு சில வார்த்தைகளை, இந்த மெய், அதற்கு பிறகு மெய்ப்பொருளியல், அதற்கு முன்னதாக இதற்கான வார்த்தைகள் இல்லாமல் உண்மை என்ற சொல்லோடு புழங்கி வந்த சில விஷயங்கள், இவைகளை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தத்துவத்துறை என்ற ஒரு விஷயத்தை அல்லது ஒரு அடிப்படையை திருவள்ளுவர் மெய்ப்பொருளியல் என்ற சொல்லால் தொடங்கி வைக்கிறார். அதையே காரைக்கால் அம்மையார் இது வெற்று கடவுள் அனுபவம் இல்லாமல் பேசுகிற விஷயம், ஆனால் கடவுள் அனுபவத்தோடு இதை பேச வேண்டும் என்று திருவருளால் மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் என்று ஒரு விதிமுறையை தொடக்குகிறார். காரைக்கால் அம்மையார் உலகத்தினுடைய வரலாற்றில் கடவுளை நேரடியாக கண்டவர்கள் என்பது உண்மையாக இருக்குமானால் அதிலே முதலாவதாக நிற்பவர் காரைக்கால் அம்மையார். அவருக்கு முன்னால் கடவுளை தனியாக கடவுளாகவே, நீரை கடவுள் என்று சொல்லலாம், நெருப்பை கடவுள் என்று சொல்லலாம், எல்லாவற்றையும் கடவுள் என்று சொல்லலாம். ஆனால் கடவுளை கடவுளாகவே மின்னல் உருவம் என்பதாக அறிவித்த ஒரே முதல்வர் காரைக்கால் அம்மையார். கடவுளை கண்டவர்கள் என்ற வகையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவ்வளவுதான் அதற்கான அடிப்படை. சமயம் என்ற சொல் வடமொழியில் கிடையாது. அதாவது வேத உபநிடத வரலாற்றில் அறிவுமயமானது என்று கடவுளை பிரம்மம் என்று பேசினார்கள். அதாவது இந்த உடம்பிலே வாழுகிற அறிவுமயமான ஒன்று, அது ஆத்மா. கொஞ்சம் தெளிவான அல்லது முழுமையான அறிவு என்றால் பரமாத்மா, அது ஞானமயமானது, பிரஜானம் பிரம்மம். இப்படி பிரம்மம் என்ற ஒரு வடிவத்தை அதற்கு தருகிறார்கள். ஆனால் ஒரு அப்பாலை பொருள் அல்லது கடந்த பொருள் என்பதை ஒன்றை நிறுவ வேண்டுமானால் அதற்கு இரண்டு விதமான சொற்களை அடையாளப்படுத்தியது தமிழ் நூல்கள்.
அதிலே முதல் நூல் கடவுள் என்று கடந்த உள்பொருளாக ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த பெயரை வழங்கியது தொல்காப்பியம். அதற்கு பிறகு அது வெறும் உயர்ந்த கடந்த பொருள் மட்டுமல்ல, அது இயங்குகிற பொருள் என்பதாக இயவுள் என்ற சொல்லை தந்தது திருமுருகாற்றுப்படை. கடவுள் என்ற சொல் நாம் பார்க்கிற இந்த உலகப் பொருள்களுக்கு அயலாக என்று சொல்லாமல் இதை விட உயர்ந்ததாக அல்லது இதற்கு மேலானதாக ஒன்று உண்டு, அதற்கு பெயர் கடவுள். அதே பொருள் இயங்குகிற பொருள் என்று சொன்னால், அல்லது நடராஜர் என்பது போல அதற்கு இயவுள் என்ற பெயரை தந்தவர் திருமுருகாற்றுப்படை பாடிய நக்கீரர். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டும் உலகத்தில் இன்று வரை கடவுளுக்கு இந்த மாதிரியான அடையாளங்களில் அல்லது பொருள்மைகளில் எவரும் பெயர் வைக்கவில்லை. கடவுள் என்ற பெயரையும் இயவுள் என்ற பெயரையும். அதற்கு அடுத்ததாக இந்த கடவுள் என்கிற விஷயம் அல்லது சமயம் என்கிற விஷயம் அல்லது தத்துவம் என்கிற விஷயம், இதற்குள்ள எப்படியான ஒரு சொல் ஆளுமைகளை பெறுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சங்க இலக்கியத்தினுடைய அடிப்படையை அல்லது சங்க இலக்கியத்தினுடைய பரவலை, சங்க இலக்கியத்தினுடைய அடிப்படைகளை தொகுத்து பார்க்கிற பொழுது தொல்காப்பியம் வருகிறது. பரவலை பார்க்கிற பொழுது 18 மேல்கணக்கு நூல்களும் வருகின்றன. அவைகளிலே கடவுளை பற்றிய பெயர் அடையாளங்கள் ஒரு உருவ அடையாளங்களில், இயற்கை அடையாளங்களில் என்பதாக இருக்கட்டும், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் வாழ்க்கையை பற்றி பேச வருகிற காலத்தில் நற்றிணையின் முதல் பாட்டாக இருக்கட்டும், அல்லது நகைக்கூட்டன் செய்தான கள்வன் மகன் என்ற பாட்டாக இருக்கட்டும், அல்லது கலித்தொகையில் கபிலர் பாடிய பாட்டு குறிஞ்சி பாட்டுக்கு அடிப்படையான ஒரு பாட்டு, கபிலர் பாடிய குறிஞ்சி பாட்டு, இந்த பாடல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டால் அங்கே கடவுள் ஒரு தலைமை பாத்திரம் வகிக்கிறார். நாங்கள் வாழுவதற்கு எங்களை கண்காணிக்கிற ஒரு தலைமை பாத்திரமாக அவர் வைக்கப்படுகிறார். அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. அதுதான் முறை வழிபடும் என்பது பிறவோர் காட்சியில் தெளிந்தனம் என்ற ஒரு விஷயத்தையும் உள்ளடக்கி வருகிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். இது எதனால் நடக்கிறது என்ற கேள்விக்கு இந்த தத்துவம் நிறுவப்படுகிற காலத்தில் தமிழ் உலகத்தில் இரண்டு விஷயங்கள் அடிப்படையாக இருந்தன. ஒன்று, சொல்லை திரித்து பேசக்கூடாது, சொல்லை திரித்து பேசக்கூடாது. நின்ற சொல்லர், இதுதான் நற்றிணை, நீடு தோன்று இனியர். இது நம்முடைய அக வாழ்க்கையினுடைய பழகுதல் முறை. இந்த பழகுதல் முறையில் சொல்லை காப்பாற்ற வேண்டுமானால் எனக்கு சாட்சி எது? நான் சரியாக வாழ வேண்டும். அந்த காலத்தில் முருகன் வரலாம் அல்லது ஏதாவது ஒரு கடவுள் அடையாளம் அதில் இருக்கலாம். தொடர்ந்து அந்த விஷயம் நின்ற சொல்லர் என்பது இல்லறத்தில் நின்று ஒரு பெரிய செயற்பாட்டு களத்தை இல்லறமாக கொண்டு இயங்குகிறது. இந்த இல்லறத்தில் கேட்கப்பட்ட இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானவை. ஒன்று, நான் என்னுடைய ஒருதார மனமுறையில் வாழ்க்கையில் சிறப்பாக வர வேண்டும் என்ற கருத்து இருந்ததா இல்லையா என்பது பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. சிந்திக்கிற விஷயத்தில் அல்லது பதிவாகி இருக்கிற விஷயத்தில் அந்த ஒருதார மனமுறைக்கு பிறகு நான் செய்ய வேண்டியது யாருக்காவது அல்லது மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பது. அருளியோருக்கு அளித்தல், வறியோருக்கு அளித்தல், ரெண்டு பேருக்கு குறைஞ்சபட்சம். பிச்சை எடுக்கிறவனுக்கு அல்லது வறுமையாளனுக்கு கொடுப்பது. இன்னொன்று வறுமை இல்லாமல் அருளியோர் என்பதாக கொஞ்சம் அதை நீங்க துறவி என்று வைத்துக் கொண்டாலும் சரி, எப்படி வைத்துக் கொண்டாலும் சரி, அவர்களுக்கு கொடுப்பது. இப்ப நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, யார் வேணாலும் இதை சவாலா எடுத்துக்கலாம். என்ன சவால் என்றால், குறைந்தபட்சம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த உலக நாகரிகம் சொல்லை திரித்து பேசக்கூடாது என்பதை பழக்கப்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது, எந்த உலக நாகரிகம் அடுத்தவனுக்கு உணவு கொடுக்கிறேன் என்பதை பற்றி பேசியது. இந்த இரண்டும் பழகுகிற ஒருவனுக்கு வாழ்க்கையினுடைய சிக்கல்களில் இன்னொரு பொருள் சாட்சி கண்டிப்பாக வேண்டும். இமானுவேல் காண்ட் எடுத்துக்கிட்டாலும் எத்திக்ஸ், அதாவது மாரல் ஆர்குமெண்ட்டுக்குள்ள அவன் என்ன பண்றான், கடவுள் என்பவனை மாரல் ரிவார்டுக்காக ஏத்துக்கணும், ஒரு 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 பரிசு கொடுக்க வேண்டும். அந்த பரிசுக்காக கண்டிப்பாக கடவுள் வேண்டும் என்பது வரை இமானுவேல் காண்ட் வருகிறார். இது எல்லாம் இருக்கு. ஹெக்கல் வந்த இடம் ஒரு முக்கியமான மைல்கல். அந்த ஹெக்கலுக்கும் பதில் சொல்லுகிற இடத்தை தொல்காப்பியன் முன்னெடுக்கிறான். அதை நான் சொல்லி தான் முடிப்பேன். இப்ப அடிப்படை என்ன சொன்ன அப்படின்னா, உலக நாகரிகத்தில் பழகுகிற மனிதன். இப்ப சங்க இலக்கியத்தினுடைய பதிவுகளில் நாம் என்ன சிக்கல் பண்றோம் அப்படின்னா, சங்க இலக்கியத்தினுடைய பதிவுகளுக்குள்ளேயே அநாகரிக கால சமயத்தினுடைய வடுக்கள் இருக்கும். தொல்காப்பியத்துக்குள்ள கொற்றவை இருக்கும். ஆனால் கொற்றவை புறத்திணைகளோடு நின்றுவிடும், சமயங்களில் வராது. அதே மாதிரி அதாவது சேயோன், மாயோன், வருணன் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஆனால் கொற்றவையினுடைய இடம் மிக தனியாக இருக்கும். அப்ப ஏன் இதெல்லாம் வருது? அப்ப பழைய எச்சத்தையும் பதிவு செய்கிறான், அந்த நிலக்குடிகள் வளர்ந்த விஷயத்தையும் பதிவு செய்கிறான். இது ஒரு விஷயம். ஆனா இந்த பதிவுகளை வச்சுக்கிட்டு அநாகரிக சமய காலத்தை ஒட்டியது அல்லது என்னது அது ஒருதார மனமுறைக்கு வருவதற்கு முன்னான தாய் வழி சமூகம் அல்லது வந்து என்னது அது ஆணாதிக்கம் தோன்றுகிற காலம் என்பதாக சங்க இலக்கியத்திலேயே வரையறுத்தீர்கள் என்று சொன்னால் மறுபடி மறுபடி இந்தியாவை நீங்கள் இழக்கிறீர்கள். எனக்கு உரிய தாய்நாடு இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் வந்து அது நம்ம பாகிஸ்தான்ல இருந்து இந்த பக்கம் அது என்ன அந்த இந்த ஆப்கானிஸ்தான். அது வரைக்கும் நான் என்னுடைய தாய்நாடு, இந்த பக்கம் இலங்கை வரை. அப்படியான ஒரு பார்வையில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து வந்தது வந்ததுன்னு முதல்ல பேசுறதே தப்பு என்னுடைய காரணப்படி. என்னுடைய பூர்வகுடி சமூகன் கருப்பனான ராமன், கருப்பனான கிருஷ்ணன், என்னுடைய காளிதாசன், இவன் எல்லாமே கருப்பு பசங்க தான். இங்க யாரும் கருப்பன்கிறதுக்காக தமிழ் பேர் வச்சுக்கிற ஆள் இல்ல இல்ல, அது அசிங்கமா இருக்குதுங்கிறதுக்காக. நாமெல்லாம் பெரிய கருப்பா அல்லது சின்ன கருப்பா அல்லது நல்ல கருப்பா அல்லது நல்ல கருப்பா, அவ்வளவுதான். ஆனால் அதற்காக நான் வந்து என்னுடைய பெயரை நாகரிகப்படுத்துகிறேன் என்று சொன்னால் என்னுடைய தமிழ் சமூகத்தினுடைய பூர்வ வரலாற்றை நான் இந்தியாவிலிருந்து ஒதுக்கிக் கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடாது. இன்னொன்னும் அதுக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடமொழி பதிவுகள் எல்லாமே உருவாக்கப்பட்ட அந்த மொழி எந்த மொழி? சம்ஸ்கிருதம் என்பதாக உருவாக்கப்பட்ட மொழி தமிழ் அல்லது பழந்திராவிட அல்லது பழைய அலைகுடி சமூகத்தினுடைய உயர்ந்த விஷயங்களை பதிவு செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட மொழி என்பதை கவனத்தில் கொண்டு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை. அதனால நான் இப்ப சிலவித முரண்பாடுகளுக்குள்ள பதில் அளிக்க வேண்டிய கட்டாயம் என்பது சமயம் என்ற வகையிலே எனக்கு இல்லாது போகிறது, அவ்வளவுதான். அதுக்குள்ள இன்னும் நம்ம ரங்கையா முருகனுடைய பணியும் பக்தவச்சல பாரதியினுடைய பணியும் அளப்பரிய பணிகள். அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும், மானுடவியல் சார்ந்த அந்த அலைகுடி வரலாற்றை கண்டுபிடிக்கிற அந்த பணிகளுக்குள்ள இதுக்கான விடைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுக்குள்ள எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் கடவுளை விசாரித்த ஆராய்ச்சியை மேற்கொண்ட வேத பரம்பரை, இந்த பரம்பரையை இன்றைக்கு இந்து என்பதாக சொல்லுகிறோம், அவ்வளவுதான். பௌத்தம் என்பது ஆன்மாவையோ அல்லது கடவுளையோ ஏற்றுக்கொள்ளாத அதே சமயத்தில் அதனுடைய மிகப்பெரிய விஸ்வரூபம் அல்லது அதனுடைய மிகப்பெரிய தோற்றம் அல்லது இயக்கம் எதனால் அமைந்தது என்று கேட்டால், இது சிலப்பதிகாரம் அல்லது தமிழ் வரலாறு படிக்கிறவர்களுக்கு எளிமையாக புரியும். மாடல மறையவன் போகிறான். அப்ப கவுந்தியடிகள் கேட்கிறாங்க, பேசுறாங்க, ஏம்பா நீ கடவுளை பார்க்க போறியா, போ. அதாவது பிறந்த பிறப்பில், இப்ப நீ பிறந்திருக்கிறல்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ இறந்த பிறப்பில் செய்த வினை, இறந்த பிறப்பில் எய்திய எல்லாம் பிறந்த பிறப்பில் காணாயோ, நீ வாய்மையின் வழாது மண்ணுயிர் ஓம்புனர்க்கு யாவதும் உண்டோ. இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. போன பிறப்புல நீ என்ன செஞ்சியோ இந்த பிறப்புல அதை அனுபவிக்கிறேன்னு தெரியலையா? இது பௌத்தம், சைவம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் ஆகலின், எதுக்குள்ள சிலப்பதிகாரம் மணிமேகலைக்குள்ள வினை ஊழ்வினை உறுத்துகிறது, கண்ணுல தண்ணி வந்தது, பூவை நனைச்சது, பார்க்குக்கு போனா காதல் பிரச்சனை வந்தது, பிரச்சனை வந்தது உங்களுக்கு தெரியும். மணிமேகலைக்கு அந்த வரி நல்லா தெரியும் உங்களுக்கு. பூ கட்டும் பொழுது கண்ணுல தண்ணி வந்ததுக்கு அம்மாவும் மாதவியும் இன்னொரு அவங்களும் அவருடைய தோழியும் பேசிக் கொண்டிருந்தான காரணம். அப்ப சிலப்பு மணிமேகலைக்குள்ள என்ன வைக்கிறான்?
வினை உறுத்திய காலத்தில் கண்ணீர் வந்து அந்த பூ நனைந்தது, பிறகு பிரச்சனை வந்தது. அப்ப இதுவரைக்கும் கவுந்தியடிகள் முன்வைக்கிறார். அவ என்ன சொல்றா அப்படின்னா, அல்லது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ உனக்கு ஒரு நினைக்கிற பொருளை இந்த உலகத்துல வாழறதுக்கு நீ கிடைக்கிற பொருளை அடையறதுக்கு ஒரு தெய்வத்தை அடையாளமா வச்சிருக்கிற, நீ வேள்வி செய்யற, நீ அடைய வேண்டிய பொருளுக்கு வேள்வியும் தெய்வமும் உன்னுடைய ஏற்பாடு. அதுக்கு தானே போற, உன் பொறுப்புல நீ செஞ்சதுக்கு போகல. இதுதான் கேள்வி. இதுல என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பிறப்பை வெல்லுவதற்கு அல்லது சிக்கலை வெல்லுவதற்கு நான் வேள்வியையோ அதற்கு ஒரு திட்டமிட்டு அடையாளம் காட்டிய கடவுளையோ ஏற்றுக்கொள்ள கூடாது என்கிற எதிர்ப்பு. இது இந்து மதம். இதுதான் இந்து மதம். இன்னைக்கு நீங்க இந்து மதம் சொல்றது வேற. சங்கராச்சாரியார் 6 சமயத்துக்கு 6 தலைவர் அனுப்பிச்சு 6 மக்களையும் கைக்குள்ள போட்டு இந்த நாட்டு மக்களுடைய கோயிலை எடுத்துக்கிறதுக்காக அவர் பண்ண புதிய ஏற்பாடு அது. அது வேற. அது வந்து திட்டமிட்ட அநாகரிகம். அது இப்ப நான் பேச வரல. நான் சொல்வது இந்து மதத்தை எதிர்ப்பதற்கான ஒரு முற்கோலை பௌத்தம் எப்படி வைக்கிறது என்றால், உன் பிரச்சனையை நீ பார், வெளியில செய்யாத. இதுதான் முதல் தொடக்கம். அதனால் புத்தர் விஸ்வரூபம் எடுக்கிறார், சரியானது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் வடிவம் கொடுக்குறது சமணம். அது என்ன சொல்லுன்னா, உயிர்னு ஒண்ணு இருக்கு, வினைன்னு ஒண்ணு இருக்கு, அப்படி தனியா அந்த பொருள்களை அடையாளம் காட்டுகிறார்கள். இது வரைக்கும் அப்ப 3 விதமான விஷயம். ஒன்று, எளியிலே என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு அடையாளம் அல்லது குறியீடு, அது வரைக்கும் வேத மரபு, வேள்வி மரபு. இன்னொன்று, என்னுடைய பிரச்சனையை நான் எப்படி ஆசையின் மூலமாக புரிந்து கொள்ளுவது. இன்னொன்று, ஊழ் என்கிற விஷயத்தினுடைய வடிவத்தை எப்படி மந்திரங்கள் மூலமாக வெல்வது சமணம். இப்படியான இந்த 3 விஷயத்துக்குள்ள இந்த சமூகத்துக்குள்ள வந்து எல்லாம் மோதுது. எந்த சமூகத்துக்குள்ள? ஏறக்குறைய பண்பாட்டில் அடுத்தவனுக்கு கொடுப்பதையும் சொல்லை காப்பாற்றுகிற இந்த சமுதாயத்தில் மோதுகிற காலம்தான் பௌத்தம், சமணம். அது மோதும் பொழுது இந்து சமயம் அல்லது வேள்விகளுடைய விஷயம் அல்லது வேதத்தினுடைய விஷயமும் உள்வாங்கப்படுகிறது. இந்த சூழ்நிலை தான் திருக்குறள் தோன்றுவதற்கு காரணம், தொல்காப்பியம் தோன்றுவதற்கான காரணம். தொல்காப்பியம் நன்னூலை போன்ற நூல் கிடையாது. நன்னூல் தொல்காப்பிய வழியான நூலும் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு சமணன் வரும்பொழுது இந்த தமிழை எப்படி புரிஞ்சுக்கிறது, தமிழ்ல என்ன வேலை செய்யறதுன்னு அவன் எழுதின ஒரு இலக்கண நூல் அது. எப்படி கிறிஸ்துவர்கள் வந்து ஒரு அகராதியை உண்டாக்குகிறார்களோ அப்படி, ஏன்னா மொழி தெரியாதவன் தான் அகராதியை உருவாக்கி அது மூலமா மொழியை படிப்பான். அப்படி நன்னூல் சமணனுக்கு ஏற்பாடாக வருகிறது. ஆனால் தொல்காப்பியம் அப்படி இல்லை. இந்த 3 விஷயங்கள் தமிழகத்தில் மோதுகிறது. எது? பௌத்தம், சமணம் அல்லது வேத பாரம்பரியம், மூணும். இது இந்த காலகட்டத்தில் இந்த பண்பாடு சார்ந்து சில முடிவுகளை தருகிற, மொழி சார்ந்து தருகிற நூல் தொல்காப்பியம், அனுபவம் சார்ந்து தருகிற நூல் திருக்குறள். இப்படி புரிந்து கொண்டால் இதுக்குள்ள நான் தமிழ் பாரம்பரியத்தில் மெய்ப்பொருளியலினுடைய தொடக்க காலத்தை அனுபவிக்கிறேன். இதுவரை சமயம் என்ற பேச்சு கிடையாது. அதனாலதான் இன்னைக்கும் தத்துவத்துறைக்கு பேர் வைக்கிறவங்களாம் திணறாங்க. மெய்யியல்னு வைக்கலாமா, மெய்ப்பொருள்? இவர் தான் மெய்ப்பொருள் திருக்குறள்ல ஒரு பேர் கொடுத்துட்ட பிறகு இவர் என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி மெய்யியல்னு ஒண்ணு வைப்பார். அது எனக்கு நீங்க எப்படி வச்சீங்கன்னு தெரியாது, நிகழ்வுன்னு சொல்றீங்களான்னு எனக்கு தெரியாது. நம்ம ஆளுங்க கொஞ்சம் ஃபேன்சிக்குள்ள வந்துட்டாங்க. நிகழ்வுன்னு சொல்ல மாட்டேன், நான் நிகழ்ச்சின்னு தான் சொல்லுவேன். வாழ்க வளமுடன் சொல்ல மாட்டேன், அது மொடமா போன அர்த்தம். வாழ்க வளத்துடன் தான் சொல்லணும். இப்படிலாம் சில இலக்கணம் தெரியாமலாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அது பெரிய ஆள்லாம் நம்ம பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுல ஒன்றும் நான் தலையிட முடியாது இப்போதைக்கு. அதுக்குள்ள என்ன நான் சொல்ல வர அடுத்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ் பழகுதல் அல்லது தமிழ் பண்பாட்டின் அதாவது வெளிப்படையான பதிவுகள், இதுதான் சங்க இலக்கியம். இதுக்குள்ள இந்த ரெண்டு முக்கியமான பண்பு. எந்த பண்பு? அடுத்தவனுக்கு கொடுப்பது. இன்று வரை குடும்பம் நடத்துவதை பற்றியோ அன்பு செய்வதை பற்றியோ அடுத்தவனுக்கு கொடுப்பதை பற்றியோ வேதத்தில் கிடையவே கிடையாது. வேத மரபுக்குள்ள குடும்பம் நடத்துறான்னு சொல்ல மாட்டான், அடுத்தவனுக்கு குடுறான்னு சொல்ல மாட்டான், வாங்கி சாப்பிட்றான்னு தான் சொல்லுவான். அதுதான் நான் 12 உபநிடதங்களையும் பதிப்பிச்சிருக்கிறேன். அதுல 4 வேதம் தெரிஞ்சுக்கிற மாதிரி குழந்தை பெற்றுக்கலாம். என்ன சாப்பாடு சாப்பிடலாம்? தயிர் சாப்பாடு சாப்பிடலாமா, அசைவம் சாப்பிடலாமா, அல்லது சுத்தமான சாப்பாடு சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு உபநிடதம் இருக்குது. நான் ஒரு வேதம் படிக்கிறதுக்கு எப்படி குழந்தை பெற்றுக்கலாம், 2 வேதம் படிக்கிறதுக்கு எப்படி குழந்தை பெற்றுக்கலாம், 4 வேதம் படிக்கிறதுக்கு எப்படி குழந்தை பெற்றுக்கலாம், இதெல்லாம் உபநிடத்துல உண்டு. ஆனால் குடும்ப நடத்துறதை பத்தி கிடையாது. அதை பத்தி பேசணும்னு திருவள்ளுவர் உங்களுக்கு தெரியும். அன்பு என்னது? அன்பு மரணம் உடைத்து ஆயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்னொரு திருக்குறள், கல்யாண பத்திரிகையில போற திருக்குறள், முக்கியமான திருக்குறள் அது கிடையாது. இன்னொன்னு ஒரு நல்ல இதே மாதிரி வரும், அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு என்ன அர்த்தம்? ரெண்டும் உங்ககிட்ட கிடையாதுன்னு அர்த்தம். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அதுவும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்றுன்னா என்ன அர்த்தம்? அடுத்தவனை பழிக்காம குடும்பம் நடத்தின அர்த்தம். அதனால இல்லறம் கிடையாதுன்னு அர்த்தம். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னா அப்படிதான், ஆனா அது இல்லைன்றான். அன்பு மரணம் உடைத்தாயின் இருந்தாங்கிறான், இல்லைங்கிறது தானே முடிவு. அப்ப இல்வாழ்க்கைக்குள்ள நாம இல்லை அப்படிங்கிறத முதல் முதலில் வேதத்தை மறுத்த ஒரு விஷயமாக, வேதத்திற்கு எதிர்ப்பான விஷயமாக திருவள்ளுவன் பதிவு செய்தது அது. அதே சமயத்துல வேதத்துக்குள்ள இருக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கடவுள் வாதத்துக்குள்ள முன்வைக்கிறான். அது இப்ப நாங்க பேச நேரம் இல்லை, அது இப்ப வேலையும் இல்லை. அடுத்ததா தொல்காப்பியம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொல்காப்பியம் மிகச்சரியான ஒரு விஷயத்தை முன்வைக்கிறது. என்ன விஷயத்தை முன்வைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுளை பற்றி இவர்கள் ஒரு விசாரணையாக வைக்கிறார்கள். அதற்கு ஒரு உருவமோ அல்லது பெயர் அடையாளமோ தனிப்பொருள் தன்மையோ கொடுக்கவில்லை. வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி துய்ப்பினும் தொகுத்தல் அரிது. இதுக்கு விளக்கம் சொல்லுங்க, பௌத்தத்திலேயாவது சமணத்திலேயாவது இந்துத்திலேயாவது. இந்த ஒரு திருக்குறளுக்கு விளக்கம் சொல்ல வேண்டுமானால் சாக்கிய புராணத்தை பாடிய சேக்கிழாருடைய அந்த பாடல்கள் தேவை.
அப்ப திருவள்ளுவன் பௌத்த நூலை பேசவில்லை, ஆனால் ஒரு விஷயத்தை பேசுகிறான். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுப்பினும் துய்த்தல் அரிது. நீ எவ்வளவுதான் பண்ணாலும் நீ அனுபவிக்கணும்னா ஒரு ஆள் அதுக்கு வேணுங்கிறான், அதுக்கு தான் செய்வான் செய்வினை சேர்ப்பயன் சேர்ப்பான் அப்படின்னு வினை கொள்கையை சேர்க்கிறார், பேசுகிறார். அது மூலமா தான் அதை புரிஞ்சிக்க முடியும். இந்த சமயம் என்கிற சொல் இல்லை, ஆனால் தத்துவம் என்கிற சொல் ஒரு அடிப்படையில் எதற்கு வருது? அது அதன் உண்மை. நீ எதனுடைய உண்மையை பேச வருகிறாயோ அது அதன் உண்மை அப்படின்னு தத்துவத்தை பேசுகிறது. அதை திருவள்ளுவர் எப்பொருள் யார் யார்வாய் கேட்டாலும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் என்று இரண்டு வகைகளில் புரிய வைக்கிறார். அது மெய்ப்பொருளியல். அதனுடைய நோக்கத்தை கடவுளை வைத்து பேச வேண்டும் என்று சொல்லுகிறார் காரைக்கால் அம்மையார். திருவருளால் மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் காரைக்கால் அம்மையார். இதுக்கு நடுவுல தொல்காப்பியம் வந்து சங்க இலக்கியத்தினுடைய பின் ஏற்பாடு தான். அதுக்கு பிறகு கலித்தொகையெல்லாம் வருது, அதுக்கு பிறகு சிலப்பதிகாரம்லாம் வருது. இப்படிப்பட்ட நூல்கள்லாம் தெளிவா வந்திருக்குது. அது வந்து அது நிறுவுறது இப்ப என் வேலை இல்லை. ஆனால் தொல்காப்பியத்துக்குள் சமயம் என்ற சொல் உண்டா? நாம இன்னைக்கு தான் சமயங்கிற சொல்ல வச்சுட்டு பேசுறோம். தத்துவம் சொன்னா பிலாசபி, சமயம் சொன்னா religion பேசுறோம். ஆனால் வடமொழிக்குள்ள சமயம் என்கிற சொல் கிடையாது, பிராக்டிஸ் என்கிற விஷயம் கிடையாது, அது வியாபாரம் தான். அதனாலதான் நாரதர் போய் முருகன் கிட்ட கேட்கிறார், சாந்தோக்கிய உபநிடத் சாம வேதத்துக்குள்ள எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா கடவுளை அனுபவிக்க தெரியாது, எனக்கு வழி சொல்லுன்னு ஸ்கந்தன் கிட்ட கேட்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியுங்கிறத சொல்றார். வேள்வி வித்தை என்ன வித்தை உண்டோ, 18 வித்தை, எத்தனை வித்தை வேணாலும் அதுல பட்டியல் போடலாம், அவ்வளவும் நாரதருக்கு தெரியும், மிகப்பெரிய அறிவாளி. ஆனால் கடவுளை அனுபவிக்க தெரியாது என்று ஸ்கந்தனிடம் முறையிடுகிறார். இதுதான் வேதத்தினுடைய முடிவு. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உபநிடதத்துக்குள்ள இருக்கிற முடிவு. ஆனா தொல்காப்பியத்துக்குள்ள இன்னும் இப்ப வந்து நீங்களாம் இறையனார் களவியல் எல்லாருக்கும் கிடைச்சிருக்காது, அதுக்கான நிறைய பேச மாட்டாங்க, இன்னைக்கு கூட அதுல வரல. அப்புறம் கல்லாடம், இது ரெண்டையும் நீங்க கொஞ்சம் மறுபடியும் இணைக்கணும். இதுக்குள்ள என்ன அப்படின்னா, கல்லாடம் இணைக்கிறோமோ இல்லையோ, இறையனார் களவியலை பத்தி நம்ம ஜெயகணேஷும் ஜானகி என்னுடைய மாணவி தான், அவங்களாம் இப்ப ஆராய்ச்சி பண்றாங்க. அதுக்குள்ள அவர் ஒரு வார்த்தை சொன்னார், SRMல இருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்னா, சைவத்தை சங்க இலக்கியம் என்ற பெயரை இதெல்லாம் பாண்டியர்களுக்கு உடைமையாக்குறதுக்கு திட்டமிட்ட ஏற்பாடு இறையனார் களவியல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். உண்மையும் கூட. அதுலதான் சங்க காலம் பற்றிய பதிவுகளை எல்லாம் பாண்டியர்களுக்கு உடைமையாக ஆக்குகிறார்கள். அந்த வகையில ராசகுமார் ஐயாலாம் அதுக்கு துணை போவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுக்குள்ள என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் அவன் சொல்றான், யாரு? நக்கீரர் உரையில, தென்கடலிட்ட நுகமும் வடகடலிட்ட கழியும் கோத்தார் போல. எதுக்கு? ஒரு ஆணும் பெண்ணும் பாலியலாக ஒருவன் ஒரு தார மனமுறைக்கு வருவது. இதுதான் விதியை சொல்ற விஷயம். இதுதான் சைவத்துக்குள்ளேயும் பெரிய விஷயம். அது நான் எதை வச்சுன்னு சொன்னேன், வகுத்தான் வகையெல்லாம் சொன்னேன்னா, இப்ப வந்து கல்யாணத்துக்குள்ள அல்லது ஒருவனும் ஒருத்தியும் சேர்ற விஷயத்துல இது மிகப்பெரிய விஷயமாக தமிழ் உலகம் முடிவெடுக்கிறது. அதுல தான் தானே அவளே காண தமியர் அப்படின்னு சொல்ற அந்த இறையனார் களவியல்.
தொல்காப்பியத்துக்குள்ள ஒன்றே வேறே என்று இரு பால்வையின் ஒன்றி உயர்ந்த பாலது ஆணையின் ஒத்த கிழவனும் கிழத்தியும் காண்ப. எதுல? தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்துக்குள்ள வர்ற ஒரு முக்கியமான பாட்டு களவியல்ல ரெண்டாவது நூற்பா. இந்த ஒன்றே வேறே அப்படின்னா இந்த விஷயம்தான் தீசிஸ் ஆன்டி தீசிஸ், கொள்கை எதிர்கொள்கை. யாரு? ஹெகல். இதுக்குள்ள நடுவில் அப்சல்யூட் பண்ணுவாங்க. அப்சல்யூட் அப்படிங்கறது ரெண்டுல இருந்து வருகிற தூய்மையை எடுக்க முயற்சி பண்றாங்க. அது பற்றிய விஷயத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னீங்கன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. வெளியில இருக்கிறது வெளியே, நாம உள்ள இருக்கிறோம். உள்ள இருக்கிறவங்களுக்கும் வெளியில இருக்கிறவங்களுக்கும் எது எல்லை? உள்ள இருக்கிறவங்களுக்கும் வெளியில இருக்கிறவங்களுக்கும் எது எல்லை? வாசக்கால். கால் வாசக்கால்னாலும் பரவாயில்ல, அந்த கேட்டு அது உள்ள இருக்குதா வெளியே இருக்குதா? உள்ளவும் இல்லை வெளியவும் இல்லை. ஆனா உள்ள வெளியே இல்லைன்னா அது இல்லை. இதை சொன்னது தமிழன். வாசக்கால் உள்ள இருக்குதா வெளியே இருக்குதான்னு கேட்டா உள்ளவும் இல்லை வெளியும் இல்லை, உள்ளே வெளியே என்று சொல்லுகிற ஒன்று. அது உள்ளே வெளியே என்ற இரண்டு இல்லை என்றால் அது இல்லை. ஒன்றே வேறே என்று இரு பால், ஒன்றி உயர்ந்த பால். இதுதான் சார் தீசிஸ் ஆன்டி தீசிஸ்க்குள்ள இருக்கிற அப்சல்யூட் சார். இது ஹெக்கல்லாம் இந்த விஷயத்துக்கெல்லாம் வரல, அவர் பின்தங்கி விடுகிறார். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியன் இது பற்றி விசாரிக்கிறான். அந்த பால் என்பதை நம்ம உரையாசிரியர்கள்லாம் மட்டம் தட்டுகிறார்கள். இயற்கையாக உரையாசிரியர்கள்லாம் பூவே சாமிநாத வேறு உங்களுக்கு தெரியும், குறிப்புரை எழுதும் போது அதை வந்து சங்க இலக்கியத்தினுடைய வாசிப்பையே வேற போக்குக்கு, அதாவது நாம கன்னியாகுமரிக்கு போற ட்ரெயின்ல ஒரு எறும்பு காசிக்கு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய உரையாசிரியருடைய மேற்கோள்லாம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? காசிக்கு இது கன்னியாகுமரிக்கு போற ட்ரெயின்ல ஒரு எறும்பு வடக்கு நோக்கி காசிக்கு போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்முடைய உரையாசிரியர்கள் நம்முடைய கருத்தியலை பின்தங்க வைத்திருக்கிறார்கள். அதுக்குள்ள இந்த பால்னா ஊழ், அதேதான் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவை மிகும் அப்படிங்கிறதுக்கும் பரிமேலழகர் மாத்துறார். இதுக்குள்ளெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பதில் என்னுடைய திறமையை ஆராய்ச்சி பண்ணா நான் சொல்ல போறது இல்லை இப்போ, ஏன்னா எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. இப்ப ரெண்டு திருக்குறள், அது ரெண்டு தொல்காப்பியத்தினுடைய நூற்பாக்களை சொல்லிடுறேன். அவர் ஒரு 8 பொருள்களை சொல்றார் தொல்காப்பியர். காலம், உலகம், உயிரே, உடம்பே, பால்வரை தெய்வம், வினையே, பூதம், ஞாயிறு, திங்கள், சொல் என வரும் ஆயிரைந்தோடு பிறவும் அன்ன ஆவையின் வரும் கிளவி எல்லாம் பால் பிரிந்து இசையாமேன. இது வந்து கிளவியாக்கம் 58வது நூற்பா. கிளவியாக்கம் 58வது நூற்பா. அதுல என்ன சொல்றாருன்னா 8 பொருள்களை பட்டியலிடுகிறார். 10 பொருட்களை பட்டியலிடுகிறார். அதுல இந்த கடவுள் குறித்த சொல், கடவுள்ங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்கிறார். இந்த கடவுள் குறித்த சொல்லை அதற்குடைய பொருளோடு புரிந்து கொள்வதற்கு அவர் தருகிற ஒரே சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா பால்வரை தெய்வம். மூணையும் சேர்த்து ஒரு சொல்லா சொல்லணும். புரியுதா? அது பால்னாலும் தெய்வம் தான், வரைனாலும் தெய்வம் தான், தெய்வனாலும் தெய்வம் தான். ஒன்றே வேறே என்றிரு பால் வைனுங்கிறதுல பால்ங்கிறது கடவுளை குறித்த ஒரு அம்சம், வரைங்கிறது ஒரு அம்சம், தெய்வங்கிறது ஒரு அம்சம். இந்த மூணையும் சேர்த்து கடவுளுக்கு பாடுறாங்கிறார். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? பால் என்றால் நானும் இன்னொரு பெண்ணும் தலையெழுத்தேன் சேர்றல்ல, அதற்கு இரண்டினுடைய உறவில் வேலை செய்வது. வரை என்பது இரவு பகல் இந்த எல்லை என்ற நிலை நிறுத்துவது வரை. தெய்வம் என்பது என்னுடைய அனுபவத்தில் வருவது. இந்த மூன்றாலும் கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பால் வரை தெய்வம் என்ற சொல்லை சொல்லுகிறார். இன்னும் உயிர் உண்டா என்பதை ஒன்றறிவதுவே உங்களுக்கு நல்லா தெரியும், உயிர் தனிப்பொருள். இதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றார், மிக முக்கியமான, நிலம் நீர் தீ வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதினை ஐம்பால் இயல் நெறி வழாமை திருவில் சொல்லோடு தழால் வேண்டும். இந்த பாட்டு முக்கியமான பாட்டு. இன்னும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருவா, கவலைப்படாதீங்க. இந்த பாட்டு என்ன அப்படின்னா, நிலம் நீர் தீ வலி விசும்போடு ஐந்தும்னா ஐம்பூதங்களை பற்றிய பாடல்கள். இந்த ஐம்பூதங்களை பற்றிய பாடல்ல இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், நிலம் நீர் காற்று ஆகாயம் என்ற தீ என்ற ஐந்து பொருள்களால் இருக்கிறது. அது கலந்தும் இருக்கிறது, மயங்கியும் இருக்கிறது. இதுதான் தொல்காப்பியம். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல கலந்து இருக்கிறது என்றால் அங்கங்க பார்க்கிறதுக்கு நெருப்பு இருக்குது, பூமி இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. இப்ப மரத்துல ஐம்பூதமும் இருக்கிறது. எப்படி இருக்குது? மயங்கி இருக்கிறது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உளுந்தையும் அரிசியும் கலந்தீங்கன்னா கலப்பு, அரைச்சிங்கன்னா மாவு. மாவை பிரிக்க முடியாது, உளுந்தையும் அரிசியும் பொருளா கலந்தா பிரிக்கலாம். இதான் கலப்பு மயக்கம். மயக்கம் என்பது பிரிபடாத கலப்பு, கலப்பு என்பது பிரிக்கப்படுகிற கலப்பு. இப்படி இந்த ஐம்பூதங்களை பற்றி தொல்காப்பியம் பேசுகிறது. இதுக்குள்ள அது என்ன பேசுது அப்படின்னா, திருவியில் சொல்லோடு தழால் வேண்டும். இதான் பேச்சு. தமிழ்நாட்டுல தமிழனுக்கு இருக்கிற மிகப்பெரிய குணம் ஈகையும் சொல் மாறாமையும். இந்த சொல் மாறாமையை தொல்காப்பியம் வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த மொழிகளில் இந்த தமிழ் சார்ந்த பண்பாட்டை தெளிவாக்குவதற்குத்தான் தொல்காப்பியமே உருவாக்கப்படுகிறது. அந்த வகையில் திருவில் சொல்லோடு தழால் வேண்டும் என்பதை தெளிவாக பேசுகிறது. அதுக்கப்புறம் ரெண்டு நூற்பாவை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னு, இன்பம் என்பது தான் அமர்ந்து வரும் மேவற்று. அதுவும் இன்னொன்னு, நீங்க குடும்பம் நடத்துங்க வேணாங்கள, குடும்ப நடத்தத்தை பத்தி பேசி என்ன பேசி முடிவா சொல்லுது தொல்காப்பியத்தினுடைய முடிவு? காமம் சான்ற கடைக்கோட்காலை ஏமம் சான்ற மக்களோடு துவன்றி அறம்புரி சுற்றமோடு கிழவனும் கிழத்தியும் இறந்தது பயிற்றல் சிறந்ததன் பயனே. நம்ம ஆளுங்க இந்த இடத்துக்கு வந்தா கண்டிப்பாக அது தத்துவ வாழ்க்கை. இதான் இதுக்குள்ள இருக்கிற அடிப்படை. இதுக்குள்ள ஒரு முறையை சொல்றான் அவன். எல்லாருக்கும் ஒரே ஒரு முறை. நீங்க ஓமை படிச்சிருப்பீங்க, நீங்க படிச்சிருக்கிற ஓமையெல்லாம் ஓமை கிடையாது, அது சான்ஸ்கிரிட் தாக்கத்துல படிக்கிறது. ஆனால் ஓமை என்று சொன்னால் உயர்ந்ததன் மேற்றே உள்ளுங்காலை அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, சேற்றில் பிறந்த செந்தாமரையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப அழகான தாமரைன்னு பார்ப்பீங்க. அப்படி பார்க்க கூடாது. தாமரைக்கு சேறு இல்லை என்றால் இல்லை. அப்ப நம்மால் ஒதுக்கப்படுகிற சேற்றுக்குள் இருக்கிற சிறப்பு தன்மை தாமரை வருவதற்கு என்பதை பார்க்க சொன்னவன் தொல்காப்பியன். அதுதான் உயர்ந்ததன் மேற்றே உள்ளுங்காலை. இப்படி பார்க்கிற பார்வையை தத்துவம் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.